வணக்கம், வாங்க கிளிநொச்சி கிச்சனுக்கு. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் பலாக்காய் தான் கறி வைக்க போகிறோம். இந்த சுவையான பலாக்காய் கறியை எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் இதில் அரை கிலோ அளவுக்கு பலாக்காய் எடுத்திருக்கிறேன். எல்லாமே துப்புரவாக்கி வெட்டி எடுத்துட்டேன். அதை அப்படியே நாங்கள் கறி வைக்கிற சட்டிக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். அதோட பலா கொட்டைகளையும் போட்டுக்கொள்ளுவோம். பலா கொட்டை கட்டாயம் போட வேணும் இந்த கறிக்கு, அப்போ தான் கறி நல்லா இருக்கும். தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கொள்ளுவோம். நான் ஒரு சின்ன வெங்காயத்தை முழுசாக அப்படியே வெட்டி எடுத்திருக்கிறேன். அதோட ஒரு சின்ன உள்ளி எடுத்து அப்படியே அவலத்தையும் தோலோடு தட்டி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு மஞ்சளும் போட்டுக்கொள்ளுவோம். இதில் நான் கொஞ்சம் மல்லியும் மிளகாயும் மட்டும் இடித்து எடுத்திருக்கிறேன், அந்த தூளையும் போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். பலாக்காய் அவிகிறதுக்கு தேவையான பால் விட்டுக்கொள்ளுவோம். இதில் தண்ணி பால் தான் வச்சுருக்கிறோம். முதல்ல தண்ணி பாலை விட்டு நாங்கள் பலாக்காயை அவிய விடுவோம். நாங்கள் கறிக்கு தேவையான எல்லாமே போட்டுட்டோம். இதை இப்படியே மூடிட்டு நாங்கள் தூக்கி அடுப்பில் வைப்போம், அவியட்டும். பலாக்காயை அவியறதுக்கு அடுப்பில் வச்சிருக்கிறேன், கொஞ்சம் அவியட்டும். ஒரு கொஞ்சத்தால் நாங்கள் திறந்து பார்ப்போம். இப்போ தான் கொதி வர தொடங்குது. இந்த நேரம் பார்த்து நாங்கள் ஒரு அகப்ப தடியால் கலந்து விடுவோம். அந்த பலாக்கொட்டையெல்லாம் அடியில் போயிடும். பலாக்காய் கறி வைக்கிறதுல இருக்கிற பெரிய வேலை வந்து பலாக்காயை துப்புரவாக்கி எடுக்கிறது மட்டும்தான். அதுக்கு பிறகு பெரிய வேலை ஒன்றும் இல்லை. நாங்கள் சிம்பிளாகவே ஆனால் அதே நேரம் நல்ல சுவையாக இந்த கறியை வச்சிடலாம். நாங்கள் இப்படியே கலந்து விட்டதுக்கு பிறகு திரும்பவும் மூடி விடுவோம், அவியட்டும். இடையில ஒருக்கா திறந்து கலந்து விடுவோம். இந்த பலாக்காய் கறியை இங்கே வந்து எங்களோட தமிழர்கள் நாங்கள் சமைக்கிறது குறைவு. நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கிற நேரமெல்லாம் எங்களுக்கு தெரியாது பலாக்காய் சமைச்சு சாப்பிட்றோன்னு தெரியாது. நாங்கள் பலா பழம்தான் சாப்பிட்டு பழக்கம். பிறகு பிறகு தான் எங்களுக்கு தெரியும் இந்த பலாக்காயும் சாப்பிட்றதுண்டு. ஏனென்னா இங்கே வந்து சிங்களவர்களுடைய தேசிய உணவுண்டே சொல்லலாம் இந்த பலாக்காய் கறியை. இந்த பலாக்காயில் நிறைய சத்துகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக தாய்ப்பால் கொடுக்குற அம்மாக்களுக்கு இந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்காண்டி சிங்களாக்கள் கொடுக்குற முக்கியமான உணவு வந்து இந்த பலாக்காய். அதே நேரம் வயிற்றில் இருக்கிற குழந்தைகள் எடை அதிகரிக்கிறதுக்கும் இந்த பலாக்காய் தான் ஒரு சிறந்த உணவு. நகரங்களுக்கு வெளியில் இருக்கிற சிங்கள மக்களுடைய பிரதான காலை உணவு இந்த பலாக்காய் தான். பலாக்காயை உப்பு போட்டு அவிச்சு சம்பலோட சாப்பிடுவாங்க. ஆனால் நல்ல சுவையாக இருக்கும் அது.
அதே காலமாக அவிக்கிற பலாக்காய் மிச்சம் இருக்கும். மத்தியானம் சோறு கொஞ்சமாகவும் இந்த பலாக்காய் கூடவாகவும் சாப்பிட்றத நானே பார்த்துருக்கிறேன். நானும் அதே மாதிரி சாப்பிட்டும் இருக்கிறேன். உண்மையிலேயே நல்ல ஆரோக்கியம் இந்த பலாக்காய் வந்து. இப்போ பலாக்காய் அவிஞ்சிட்டுது. இப்போ தான் நாங்கள் முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். முதல் பால் விட போகிறோம். இந்த கறிக்கு சுவையை தாரதே நாங்கள் விடுற பால் தான். அதுவும் நல்ல திக்கான முதல் பால் விட வேணும். இந்த சிங்களத்தில் சொல்லுவாங்க கிரி கொஸ்ன்னு சொல்லி, கிரியண்டா பால், அதாவது பால் பலாக்காயன்னு சொல்கிறது அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த பால் தான் நாங்கள் கணக்க விட வேணும். எங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளவு விட்டுக்கொள்ளலாம். பலாக்காய் கறியை நாங்கள் இப்படி பால் விட்டு சமைச்சோம்னா தான் அதோட உண்மையான சுவையை அனுபவித்து நாங்கள் சாப்பிட முடியும். நாங்கள் தூள் போட்டு வச்சா அந்த டேஸ்ட் வராது. ஆனால் எங்களுக்கு விரும்பின மாதிரி உரைப்பாக வேணுமெண்டா நாங்கள் உரைப்பாகவும் சமைச்சு கொள்ளலாம். எங்களோட கறிக்கு மஞ்சள் காணாது. நான் கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கொள்கிறேன். எங்களோட ஊரில் எல்லாம் பிள்ளைகள் பிறந்தால் நாங்கள் அம்மாக்களுக்கு மீன் தான் சரக்கு கறி வச்சு கொடுக்குறது, நல்லா தாய்ப்பால் சுரக்குமன்றதுக்காக. ஆனால் சிங்களாக்கள் வந்து எங்களை மாதிரி நெடுக மீன் கொடுக்குறது குறைவு. அவங்களோட சாப்பாடில் பிரதானமாக குழந்தை பெற்ற அம்மாக்களுக்கு கொடுக்குறது இந்த kirikos என்று சொல்கிற palakkai curry தான். மீன் சாப்பிட்டும் தாய்ப்பால் சுரக்காத அம்மாக்கள் கட்டாயம் ஒரு முறை இந்த பலாக்காயை இதே மாதிரி பால் விட்டு சமைச்சு பாருங்கள். சமைச்சு சாப்பிடுங்க, அவ்வளவுக்கு நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்லா பால் ஊறும். குழந்தை பெற்ற அம்மாக்கள் சாப்பிட்றதாக இருந்தால் கட்டாயம் மல்லியும் சீரகமும் நல்லா தூளாக்கிட்டு போட்டு சமைச்சு சாப்பிட வேணும். எங்களோட கறிக்கு உப்பு காணுமான்னு பார்த்து நாங்கள் உப்பு கொஞ்சமாக சேர்த்து கொள்ளுவோம். நான் உப்பு கொஞ்சம் போடுறேன். முதல் பால் விட்டதுக்கு பிறகு நாங்கள் கன நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்ததுன்னா காணும், நாங்கள் கறியை இறக்கிட வேணும். பால் முறிஞ்சு போச்சுன்னு சொன்னால் இந்த பலாக்காய் கறி சுவையாக இருக்காது. இந்த பலாக்காய் கறிக்கு நாங்கள் கருவாடு தண்ணி குழம்பாக வைக்க வேணும். அதோட ஏதாவது ஒரு கீரையும் இருந்ததுன்னு சொன்னால் காணும். இந்த பலாக்காயில் நல்ல புரோட்டீன் இருக்குது. அதால் கர்ப்பிணி தாய்மாரும் குழந்தை பெற்ற அம்மாக்களும் தவறாமல் இதை சாப்பிடுங்க. எங்களோட கறி தயாராகிட்டுது. நாங்கள் கறியை இறக்கிடுவோம். கறியை இறக்கிட்டு இதுக்கு நாங்கள் தாளித்து போட்டுக்கொள்ளுவோம். தாளிக்கிறதுக்காக தாச்சி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்ளுவோம். ஒரு நாலஞ்சு செத்தலையும் கிள்ளி போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் கலந்து விடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். இடித்த மிளகாயும் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுவோம். மிளகாயை போட்டதுக்கு பிறகு அப்படியே இறக்கி நாங்கள் எங்களோட கறியில் கொட்டிடுவோம்.
எங்களோட சுவையான பலாக்காய் கறி தயாராகிட்டுது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. சோறோடு சாப்பிடலாம், பானோடு சாப்பிடலாம், ரொட்டியோடு இன்னுமே விசேஷம் இந்த கறி. எங்களோட வீட்டை இந்த கறி வச்சா கட்டாயம் நாங்கள் ரொட்டி சுடுவோம். ஏன்னா அவ்வளவு நல்லா இருக்கும் இந்த கறி. அதில் கருவாட்டு குழம்பு வச்சாலும் அவ்வளவு நல்லா இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் எப்படி கருவாட்டு குழம்பு வச்சு பலாக்காய் கறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளது என்று நினைச்சிங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.